மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் 6 முதல் 60 வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
முன்னாள் பிரதமர் இந்திரா காந்தியின் நினைவு தினத்தை முன்னிட்டு மதுரை ஜான்சி ராணி பூங்காவில் அமைந்துள்ள அவரது திருவுருவச் சிலைக்கு காங்கிரஸ் கட்சி சார்பாக மாநில பொதுக்குழு உறுப்பினர் மணிமாறன் தலைமையில் நிர்வாகிகள் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். இதில் மாநில பொதுச் செயலாளர் வரதராஜன், மாநில பொதுக்குழு உறுப்பினர் பூக்கடை கண்ணன், தொழிற்சங்க பிரிவு மாவட்ட தலைவர் எஸ்.என். பாலாஜி, மகளிரணி பஞ்சவர்ணம் உள்ளிட்ட சர்க்கிள் வார்டு தலைவர்கள் பலரும் கலந்து கொண்டனர்.
மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் 6 முதல் 60 வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.